வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு நாம் எதிர்பார்த்தது போலவே டெல்டாவில் மழை. நேற்றை மாலை அறிக்கையிலையும் அறிவித்திருந்தோம், இன்றைய காலை அறிக்கையிலையும் அறிவித்திருந்தோம். டெல்டாவிலே பரவலான மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிற மழை தற்பொழுது தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை வரைக்கும் ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் பரவலாகி அந்த மழைப்பொழிவு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் வரைக்கும், கோடியக்கரை முனை முதல் பரங்கிப்பேட்டை வரைக்கும் கடலூர் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் முழுவதுமே பரவலான மழைப்பொழிவை எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக ஒரு ஐந்து மணி அளவிலே மேற்கு மாவட்ட, அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் தொடங்கி ஆறு ஆறரை வரைக்கும் மத்திய மாவட்டங்கள், அதாவது டெல்டாவின் மத்திய பகுதி திருவாரூர் மாவட்டத்தில் பொழிந்துவிட்டு ஆறரை மணிக்கு மேல் மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தலைஞாயிறு, வேதாரண்யம், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த கடலோர பகுதி தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையாறு வரைக்கும், அதையும் தாண்டி பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இடியுடன் லேசான காற்றுடன் கனமழை பொழிவு அரை மணி நேரம் எதிர்பார்க்கலாம். இது எதிர்பார்த்த ஒன்றுதான். இதே போல வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே பொழிந்து வருகிறது. பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை, அதே போல தருமபுரி மாவட்டத்திலையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இடைப்பட்ட வளிமண்டலத்தில், ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இணையும் பகுதியில வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தி கொண்டு வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் வடமேற்கு வெப்பக்காற்றையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே குவிக்கிறது. மேற்கு மற்றும் வடமேற்கு காற்று, கிழக்கு தெற்கு காற்று இணைந்து காற்று குவிதல் காரணமாக டெல்டாவிலே மழை மற்றும் உள் மாவட்டங்களில் வடகடலோரம் வரைக்கும் இன்றைக்கு இரவு மழை இருக்கிறது.
நாளையும் இதேபோல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லோருக்கும் கொடுத்து விடாது, அதே நேரத்தில் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது பெஞ்சா எட்டு அஞ்சு நாலு மூணுன்னு பெய்யும், சும்மா தூரெல்லாம் இருக்காது, நல்ல மழையை கொடுக்கும். ஆனால் ஒதுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்து இன்றைக்கு டெல்டாவில் ஒதுக்க வாய்ப்பில்லை, பெரும்பாலான இடங்களில் மழை பெய்திடும். ஒரு எழுபத்தைந்து சதவீத இடங்கள்ல இன்றைக்கு மழை பெய்திடும். இந்த முத்துப்பேட்டை பட்டுக்கோட்டை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் ஒதுக்கலாம். மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, தலைஞாயிறு, வேதாரண்யம், நாகப்பட்டினம் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. ஆறரை மணிக்கு மேலே மேற்கு, அது கிழக்கே ஆறரை மணி, நான்கரை மணிக்கு தொடங்கி ஆறரை மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் டெல்டாவிற்கு மழை இருக்கு. இதுல ஒவ்வொரு ஊருக்கும் அரை மணி நேரம். இப்படி நாளையும் மழை உண்டு, அரை மணி நேரம் தான், அதுக்கு மேல நீடிக்காது. மீண்டும் வரவும் வராது. நீராவி காற்று தீர்ந்து போனதும் அப்புறம் குளிர்ந்து போய்விடும். அடுத்தது நாளை மாலை தான், அவ்வளவுதான். ஒரு முறை அரை மணி நேர மழை. இப்படி வடஉள் மாவட்ட பகுதிகளையும் வடகடலோரத்தில் இருக்கும். நாளையும் அதே போல டெல்டா, வடகடலோர, வடஉள் மாவட்டம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களும் இருக்கும். நேற்றைக்கு பதினேழு சென்டிமீட்டர் மழை நெற்குன்றம். சென்னையில பத்து சென்டி, வட சென்னையில பத்து சென்டிமீட்டருக்கு மேல, ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. நாளையும் அதே போல், இன்றும் அதே போல் இருக்கிறது. நாளையும் இன்றைக்கு மட்டும்தான் இந்த வெப்பச்சலன இடிமழை. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். இதன் காரணமாக ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், பாதி மாவட்டத்துக்கு மேற்கே சாரல் மழை. அதாவது கேரளாவில் கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி தடுக்கப்பட்டு மிக கனமழை பொழிவு. மழை இல்லாத கணவாய் பகுதிகளில் சாரல் மழையாக நுழைந்து உள்ளே வந்து இருக்கக்கூடிய வெப்பத்தால் அது மிதமானது முதல் சற்று கனமழை. கனமழையும் ஆங்காங்கே இருக்கும். உதாரணத்திற்கு கன்னிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து கிழக்கு கடலோரம் பெரிதாக இருக்காது மழை. கேரளாவில் பெய்யக்கூடிய மழை சாரலாக தமிழ்நாட்டுக்கு நுழைந்து வங்க கடலோரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல பதினேழாம் தேதி வரைக்கும், பதினேழாம் தேதி வரைக்கும், ஏற்கனவே பதினாறாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்கிறோம், ஒரு நாள் கூட பதினேழாம் தேதி வரைக்கும். ஆனால் பதினாறாம் தேதி வரைக்கும் தான் வலுத்த மழை. நான் அதாவது பதினைந்து, பதினாறு, பதினேழு மூன்று நாளைக்கு பதினைந்து, பதினாறு, பதினேழு தென்மேற்கு பருவமழை தீவிரம். இன்றைக்கும் நாளைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்கும். ஆனால் அதை விட வெப்பச்சலன மழை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வங்க கடலோரம் பெரிதா மழை இருக்காது. மேற்கே போக போக மழையோட அளவு கூடியிருக்கும். கேரளாவில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில். இது இப்போ உதாரணத்திற்கு பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய சாரல் திருச்சி மாவட்டம் வரைக்கும் சாரல் இருக்கும், தாராபுரம் வரைக்கும் நல்ல சாரலே இருக்கும். மைசூரில் நுழையக்கூடிய சாரல் கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் இருக்கும்.
நீலகிரியில் இருப்பது ஈரோடு வரைக்கும் வரும். இப்படி தேனியில் நுழைவது மதுரை வரைக்கும், திண்டுக்கல் தாண்டி புதுக்கோட்டை மாவட்டத்தோட பொன்னமராவதி வரைக்கும் கூட இருக்கும் சாரல். அதாவது இடி லேசான மழையாக இருக்கும். மேகமூட்ட வானிலை நனைக்கும் மழையாக வரும். அதே போல விருதுநகர் மாவட்டத்திலையும் சாரல் இருக்கும். தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் நுழைவது தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு மற்றும் கடம்பூர் மற்றும் விளாத்திக்குளம் வரைக்கும் கூட லேசான மழை வரும். தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி நுழைவது ஆரல்வாய் மொழி நுழைந்து அது ராதாபுரம் வரைக்கும் சாரலை கொடுக்கும். ஆகவே வரக்கூடிய பதினைந்து, பதினாறு, பதினேழு தென்மேற்கு பருவமழை தீவிரம். இன்றைக்கும் நாளைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகி கொண்டிருக்கும். சாரல் மழையில மழை பொழிவு இருக்கும். நீலகிரி கணவாய் பகுதிகளிலையும் இருக்கும். நாளையிலிருந்து கணவாய் பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம் சாரல் மழையாக. நாளைய மாலை தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கேயும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலையும், டெல்டாவில் அதை விட கூடுதல் பரப்பிலையும், வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் அதை விட கூடுதல், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் அதை விட கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். பதின ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு குறைவு. ஆனால் மேற்கிலிருந்து வரக்கூடிய மேகம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கும். இதமான வெப்பநிலை, குளிர்ந்த சீதோஷ நிலை. கேரளாவில் பருவமழை பெய்யும்போது எப்படி இருக்கும்? இங்க அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் இருக்கும், காற்று மிதமா இருக்கும், லேசான ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலை, மேகமூட்ட வானிலை, இதெல்லாம் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இருக்கும். அடுத்த மழை டெல்டாவிற்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல மாத இறுதியில மழை இருக்கு. ஜூலையில வலுவான நிகழ்வுகள் இருக்கு, நல்ல மழை இருக்கு. ஆக தென்மேற்கு பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் முதல்ல இந்த நிகழ்வு எடுத்து சென்று காற்று கலைந்த பிறகு அடுத்த நிகழ்வு உருவான பிறகுதான் வலுத்த மழை இருக்கும். மாத இறுதியிலிருந்து மீண்டும் எதிர்பார்க்கலாம். ஆகவே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் மழை மேட்டூரை நிரப்புவதற்கு, அதாவது கபினியை முதல்ல நிரப்பும், அப்புறம் மேட்டூருக்கு நீர் வரத்து வரும், திறப்புக்கேற்ற வரத்து வரும், பிறகு திறப்பை விட கூடுதல் மழை வந்து ஜூலையில மேட்டூர் அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு மீண்டும் தலைப்புச் செய்தி, இன்றைக்கும் நாளைக்கும் தான் டெல்டா வடகடலோரம் மழை. நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை அதிகரிக்கும். அங்கிருந்து சாரல் வங்கக்கடலோரம் தூறலை கொடுக்கும். பெருமழை கடலோரத்திற்கு வாய்ப்பில்லை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.